சீமானும் சீமானுடைய உருட்டுக்கள். இந்த வீடியோல எனக்கு வந்த கமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா, இது வரைக்கும் என் வாழ்க்கையில நிறைய கெட்ட கமெண்ட்ஸ் வந்தது இந்த ஒரு வீடியோல தான். விஜயோட அப்படிலாம் இருந்தியா, ஸ்டாலினோட அப்படிலாம் இருந்தியா, இருநூறு ரூபாய் உனக்கு கொடுத்தாங்களா, நீ வந்து பெரிய ஒழுங்கா, ஏய் நீ அந்த சேனல் விட்டு போ, ஏய் நீங்களே ஒரு ஃப்ராடு, அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தீங்க. இதுல என்னன்னா, பெரியாரை பத்தி நீங்க தாக்கி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ நான் ஒரு ஆங்கரா இங்க ஒரு விஷயத்த கடமைப்பட்டு சொல்லுகிறேன். அதாவது பெரியார் அவர்கள் தவறான கருத்துக்களும் சொல்லியிருக்காங்க, நல்ல கருத்துக்களும் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நல்ல கருத்துக்களை எடுத்துட்டு தவறான கருத்துக்களை மனசுல வச்சுக்கணும். எவன் என்ன நல்லது சொன்னாலும் அதை மட்டும் தான் எடுத்துக்கணும். ஆனா அவங்கள வந்து ஒரு ஐக்கான் மாதிரி வச்சு இது பண்ற பழக்கம் வந்து நாங்க இது வரைக்கும் எங்க சேனல்ல பண்ணதே கிடையாது. சோ இப்ப நம்ம என்ன வீடியோல பார்க்க போறோம்னா, எங்களை இருநூறு ரூபாய் இருநூறு ரூபாய் இருநூறு ரூபான்னு அந்த கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்க இல்லையா? ஆனா பல வாட்டி அந்த இருநூறு ரூபாய் கொத்தடிமைகளை அடிச்ச ஒரு சேனல் நாங்க. இன்னைக்கும் அதே மாதிரி யார் யார் என்னென்ன தவறுகள் திமுக இருந்து பண்ணாங்க அப்படிங்கறத நேரடியா சொல்ல வந்திருக்கேன். சோ இதன் மூலியமா உங்களுக்கு தெரிய வரும் நாங்க எந்த கட்சியும் சார்பாக இல்லைன்னு. சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் சிவரஞ்சனி, சிகப்பு நாடாவில இருந்து.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சமீபத்துல ஸ்டாலின் அவர்களுடைய இந்த மாநாடு பெருமளவு சூப்பரா நடந்துச்சு. அதுல பல மீம் ஸ்டோர்ஸ் வந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனா அங்க இருக்கிற மக்களுக்கு உணவு எதுல கொடுத்தாங்கன்னு கொஞ்சம் போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம தினசரி குப்பைகள் கொட்டுற அந்த வண்டியில தான் உணவுகளை கொண்டு வராங்க. இப்படி ஒரு ஆட்சி தான் திமுக நடத்திட்டு வருது. இவங்க தான் பிற கட்சிகளை ரொம்ப தரைக்குறைவாகவும் விமர்சனம் பண்றாங்க.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அடுத்து நம்ம பார்க்க போறது அம்மா உணவகம். இந்த உணவகத்தை ஏன் தூக்கணும் அப்படின்னு கேட்டா ப்ராஃபிட் இல்லே அப்படிங்கிற மாதிரி நம்ம மேயர் பிரியா அவர்கள் வந்து சொல்லுவாங்க. ஆனா அம்மா உணவகத்தை நிஜமாவே ப்ராஃபிட் இல்லாமலாம் தூக்கல. அவங்க வேணும்ட்டே இந்த அம்மான்னு பேர் வச்ச எந்த இடமும் இருக்கக்கூடாது, அதற்கு பதிலா கலைஞர் கலைஞர் தான் ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கும். ஏன் சமீபத்துல ரிபப்ளிக் டேல கூட பாத்தீங்கன்னா அவங்க அப்பா ஸ்டாலின், உதயநிதி இவங்க மூணு பேர் வரதான் காமிப்பாங்களே தவிர அந்த தேசியத்துக்கு உண்டான தலைவர்களை ஒண்ணு கூட அந்த ஊர்வலங்கள்ல வரவே வராது. சோ அது போலவே அம்மாவோட உணவகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராண்டு, அந்த பிராண்டை அழிக்கணும்னு எவ்வளவு கேவலமா பண்றாங்க அப்படிங்கறத இதுல பாத்துட்டு வாங்க.
இதெல்லாம் தப்பு இல்ல, அராஜகம் இல்ல. ஏறா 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 ஏறா.
அடுத்து ஒரு சேரை எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொன்ன அஞ்சு நிமிஷத்துல மினிஸ்டர் நாசர் எப்படி பேசுறாரு அப்படிங்கறத போய் பார்த்துட்டு வாங்க.
இவர் மட்டுமா அப்படி? இவரை விட ஒரு பெரிய ஆள் இருக்காங்க, அதுதான் சேகர் பாபு அவர்கள். மக்கள்கிட்டையும் கடுமையா நடந்துப்பாங்க. அவங்க கட்சியில இருக்கிறவங்க, அதாவது பல பேர் திமுக இருக்கிறவங்க நீங்க கோவப்படுவீங்க, எப்படி எங்க ஆளுங்களை பத்தி அப்படிலாம் பேசுவேன்னு. ஆனா உங்க ஆளுங்களே எவ்வளவு தரைக்குறைவா பேசுறாங்க அப்படிங்கறத இந்த ஆடியோவை பார்த்துட்டு வாங்க.
தன்ராஜ் பேசுறேன், கொளத்தூர்ல இருந்து.
ஆ என்னங்க?
ஆ, நானும் உங்க கட்சியில திமுகல.
இருக்கட்டும், நேர்ல வா.
நேரில் வரவா?
நான் வேற என்ன?
மகேஷ் அண்ணன் கூட வரேண்ணா.
இருக்கட்டும், யார் கூட வேணா இரு, என்ன?
ஆ,
நீ போன்ல பேசினா பேசிருந்தம்மா.
ஏன் பேசக்கூடாதாண்ணா?
ஏன் நேர்ல வா.
ஏன் போன்ல பேசினா பேசக்கூடாதாண்ணா?
அடுத்து இந்த நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
பண்ணுண்ணா, பண்ணுண்ணா.
கண்டிப்பா இப்ப பண்ணுவேன். கொஞ்ச நேரத்துல பண்றேனா இல்லையா பாரு.
நீ ப- நீ பண்ணுண்ணா. நான் நீ பண்ண நான் மீடியால எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன் பாக்குறியா?
பண்றேனா இல்லையா பாரு. சொல்லு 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 சொல்லு.
ஆ, சவுக்கு சங்கர் விஷயத்த முதற்கொண்டு சொல்லுவேன் பாக்குறியா?
இதோ இப்ப பண்றேன். எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேசுறேன்.
பேசு நீ.
சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேச
நீ எல்லாத்தையும் சொல்லு. சவுக்கு சங்கர் விஷயத்த நான் தான் பண்ணேன், அதை நான் சொல்றேன் பாக்குறியா?
சொல்லு சொல்லு. இப்ப பேசுறேன், இப்ப பேசுறேன், இப்ப பேச வைக்கிறேன் உன்னை.
நீ பேசு பேசு. என் பேர் தான் தன்ராஜ்.
பேசுறேன். ஏய் வெயிடா வெயிடா, மரியாதையா.
ஹலோ, வாடா போடான்னு பேசுனா அதுக்கப்புறமா நான் வாடா போடான்னு பேசுவேன்.
இவள்தான் மரியாதை உனக்கு, இவள்தான் மரியாதை உனக்கு. வெயிடா, இவள்தான் மரியாதை உனக்கு.
ஹலோ,
ஏய் இவள்தான் மரியாதை உனக்கு. வெய் வெய் போன.
அப்புறமா நான் மரியாதை கொடுக்கறத காப்பாத்திக்கலாம். நீ பாக்குறியா?
ஏய் வெய் போன.
நீ பாக்குறியா?
வெய், என்ன பாக்குற?
உன் மரியாதை நீ பாக்குறியா அப்புறமா?
வெயிடா, வெய் போன.
ஹலோ, உன் மரியாதை நீ பாக்குறியா?
வச்சா உனக்கு நல்லது, இல்லைன்னா கஷ்டம் உனக்கு.
வைக்க முடியாது, வைக்க முடியாது. என்ன பண்ணுவ?
அப்படியா?
ஆ,
அப்படியா? சரி, இப்ப ரெண்டு நிமிஷம் உனக்கு என்ன வருதுன்னு பாரு. திருப்பி போன எங்க இருந்து வருதுன்னு பாரு.
பாருண்ணா, நீ பாருண்ணா.
போன் உனக்கு அடுத்தது அடுத்தது எங்க இருந்து வருது பாரு.
நீ எங்கன்னா வரட்டா? ஹலோ, மீடியால குத்துருவேன், மொத்த ஜீவனை குத்துருவேன்.
ஏய் வெயிடா, மயிறு மயிர போடுங்க. வெயிடா போன, வெயிடா வெயிடா போன, வெயிடா போன, வெயிடா போன, ஏய் வெயிடா போன, வெயிடா.
யோ, மயில் இருந்தா அவள்தான் உனக்கு. யோ, உங்க அண்ணன் மரியாதை குத்தா நான் மயில் பேசுகிறேன். டேய் டேய் டேய்.
உனக்கு எத்தனை போன் வருதுன்னு பாரு இப்போ.
இதுல இருந்து என்ன தெரியுது? புரியுதுல்ல? இப்ப கடைசியா நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எல்லாரும் வீட்லயும் போயிட்டு நீங்க பஸ்ல போறீங்க தானே, அதுவும் ஓசியா, ஆயிரம் ரூபாய் வருது தானே, ஓசியா. அந்த ஓசி அப்படிங்கிற ஒரு வார்த்தை எப்படி வருது? நாங்க பணம் கொடுக்குறோம், எங்களோட வரியை எடுத்துட்டு தான் நீங்க பஸ்ஸை விடுறீங்க. ஆனா பிங்க் பஸ் நிறைய விட்டுற மாதிரி நீங்க சொன்னீங்க. ஆனா பிங்க் பஸ் கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு பல நல்லா போயிட்டு இருந்த பஸ் எல்லாம் வேணும்ட்டே முடக்கி வச்சிருக்கீங்க. இதுல சோகமான விஷயம்னா, பல பஸ்ஸுகள் இப்ப திமுகவோட மாநாடுக்கு தான் செயல்பட்டு வருது, அதுல குப்பை வண்டியை விட்டு வைக்கல. இவங்க தான் மிச்ச கட்சியை வந்து பயங்கரமா டேமேஜ் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க.
இல்ல உனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வருதா? ஆ, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வந்துச்சா? சரி ரைட். அந்த கார்டை கட்டு.
ஓடிபி மட்டும் சொல்லுங்க.
போன்ல ஓடிபி வருமா?
நான் சொல்றேன், அதுக்கு மட்டும் இது பண்ணுங்க.
ஆயிரம் ரூபாய் வருதுல மாசம் மாசம். அதுக்கப்புறம் மகளிர் விடியல் பயணம் போறீங்களா? பஸ் பயணம் ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ஸில் ஃப்ரீயாக தானே போறீங்க?
வேற ஏதாவது ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ஸில் ஃப்ரீயாக தானே போறீங்க?
ஸோ இந்த வீடியோ போட வேண்டிய கட்டாயம் என்னன்னா, அந்த கமெண்ட் செக்ஷன்ல பல பேர் வந்து இந்த சேனலை ரிப்போர்ட் பண்ணணும், இந்த சேனலை தூக்கணும், இந்த சேனல் வந்து DMK சப்போர்ட்டா இருக்கு, தாவேகாக்கு சப்போர்ட்டா இருக்கு, அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு, இவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குன்னு பல கமெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அதை பார்த்து எனக்கு எப்படி தோணுச்சுன்னா, நடுநிலையா இருக்கிற இந்த சேனல்ல வேலை செய்யற பொண்ணு என்னையே இப்படி விமர்சிக்கிறீங்களே, ஒரு பொண்ணு ஒரு கட்சிக்கு சம்பந்தமா இருந்து அதை பத்தி ஏதாவது கருத்து சொன்னா நீங்க எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரிய வருது. பல பேரும் தாவேக்காவோட தொண்டர்கள் தான் இப்படி பெண்களை இழிவாக பேசுவாங்க அப்படிங்கிறது தான் நம்ம பாத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா உண்மை என்னன்னா, சாட்டை அவர்களே சொல்லியிருந்தாங்க தவெக தான் இப்படிலாம் பேசுவாங்கன்னு. ஆனா இன்னைக்கு நான் சாட்டை ப்ரோக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், உங்களுடைய சீமானோட விழுதுகள் தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஒரு பெண் தொகுப்பாளினே வந்து ரொம்ப கேவலப்படுத்தி பேசியிருக்கிறாங்க. இதனால எனக்கு எதுவும் ஆக போறது இல்ல. மக்கள் கிட்ட நடுநிலையா செய்திகள் சொல்லணும் அப்படிங்கறத எங்களுடைய சிகப்பு நாடாவோட கடமை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.